கனடாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையில் ஒரு வர்த்தக உடன்பாட்டை எட்டுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த போதிலும் அது இதுவரையில் வெற்றி அளிக்கவில்லை. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் அனைத்திற்கும் முப்பத்தைந்து சதவீத வரி அறவிடப்படும் என ஒரு கடிதத்தை கனேடிய பிரதமர் மார்க் கார்னிக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். ஏற்கனவே கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற இரும்பு மற்றும் அலுமினிய பொருட்களுக்காக வரிகள் அறவிடப்பட்டு வருகின்றன. ஏனைய வரிகள் தாமதப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் அனைத்து பொருட்களுக்குமான இந்த வரி அறிவிப்பானது கனடாவின் பொருளாதாரத்தில் மிக மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பலராலும் சுட்டிக்காட்டப்படுகிறது. அதற்கு காரணம், அமெரிக்காவோடு மிக நீண்ட எல்லையை கனடா பகிர்ந்து கொண்டிருப்பதால் அது தன்னுடைய வர்த்தக நலன்களையும் அமெரிக்காவை சார்ந்தே வைத்திருக்கிறது. பெரும்பாலான கனேடிய தயாரிப்புகள், கனேடிய உற்பத்திகள் அமெரிக்க சந்தைகளை நோக்கியே விற்பனையாகின்றன. ஆகவே அமெரிக்கா தான் கனடாவின் மிகப்பெரிய பொருளாதார பங்காளராக இருக்கிறார்கள். கனடாவில் இருந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள் அல்லது கனடாவில் காணப்படக்கூடிய மூலப்பொருட்கள் அமெரிக்காவிற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு உற்பத்தி பொருட்களாக மாற்றப்பட்டு மீண்டும் கனடாவிற்குள் கொண்டு வருகின்ற நிலைமைகளும் பல இடங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படியான ஒரு வர்த்தக சங்கிலியில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொள்ளக்கூடிய இவ்வாறான நடவடிக்கை என்பது கனேடிய மூலப்பொருட்கள் மற்றும் கனேடிய உற்பத்திகள், கனேடிய சேவைகள் என அனைத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த பேச்சுவார்த்தைகளை இடைநிறுத்துவதாக இரண்டு வாரங்களுக்கு முன்பு டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அதற்கு காரணம், அமெரிக்காவில் செயல்படக்கூடிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் கனடாவில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களிடமிருந்து பெறக்கூடிய கட்டணங்களுக்கான வரியினை செலுத்துவதில்லை. குறிப்பாக ஃபேஸ்புக், கூகுள் போன்ற நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்கள், அமேசான் போன்ற நிறுவனங்கள் பெறுகின்ற லாபத்தின் பெரும்பகுதியை அவர்களே வைத்துக் கொள்கிறார்கள். கனடாவிற்கு அவர்கள் வரி செலுத்துவதில்லை. இந்த நிலையிலே அவ்வாறானவர்களிடமிருந்து வரி அறவீடு செய்வது தொடர்பான ஒரு சட்டம் மூலம் கனடிய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அந்த வரியினை செலுத்துவதற்கான கால எல்லையாக ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை செலுத்தப் போவதில்லை என்றும் அவ்வாறு செலுத்துவதற்கு நீங்கள் நிர்பந்தித்தால் இந்த பேச்சுவார்த்தைகளிலிருந்து வெளியேறுவதாகவும் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்து அந்த வர்த்தக முயற்சிகளில் இருந்து வெளியேறியிருந்தார். அதன் பின்னர் கனேடிய அரசாங்கம் இறங்கி வந்து அந்த வரிகளை அறவிடப் போவதில்லை என்று அறிவித்த பின்னர் மீண்டும் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்து நடந்து வந்தன. அப்படி இருந்த போதிலும் கூட இப்போது டொனால்ட் ட்ரம்ப் இந்த அறிவித்தலை கனேடிய பிரதமருக்கு அனுப்பியிருக்கிறார். ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி முதல் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு முப்பத்தைந்து சதவீத வரி அறவிடப்படும் என்பதுதான் அந்த கடிதத்தின் சாரமாக இருக்கிறது. ஏற்கனவே பல்வேறு நாடுகளுக்கும் கடிதங்கள் அனுப்பப்பட்ட நிலையில் கனடாவிற்கும் அந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. கனடா இதற்கு எதிர்வினை ஆற்றினால் அல்லது அமெரிக்காவிலிருந்து கனடாவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது கனடா மேலதிகமான வரியை இதற்கு பதிலாக சுமத்துமாக இருந்தால் இந்த முப்பத்தைந்து வரி முப்பத்தைந்து சதவீத வரியோடு சேர்த்து கனடா எவ்வளவு வரியை அமெரிக்க பொருட்களுக்கு அறவிடுகிறதோ அந்த வரி விகிதத்தையும் இணைத்துக் கொள்வேன் என்று இன்னும் ஒரு அச்சுறுத்தலையும் விடுத்திருக்கிறார். உதாரணமாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு கனடா இருபது சதவீத வரியினை அறிவித்தால் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் கனடா பொருட்களுக்கான வரி முப்பத்தைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தைந்து சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுவிடும். ஆகவே நீங்கள் அமெரிக்க பொருட்களுக்கு எந்த விதமான வரியினையும் அறவிடக்கூடாது அல்லது வரி அதிகரிப்பை அறிவிக்கக்கூடாது என்பதுதான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த அறிவிப்பாக இருக்கிறது. கனடாவை பொறுத்தவரையிலே நம்பிக்கையோடு இருக்கிறோம், எப்படியாவது இந்த பேச்சுவார்த்தையை மேற்கொண்டு வரி குறைப்பினை மேற்கொண்டு ஒரு சமரசமான தீர்வினை எட்டலாம் என்கின்ற நம்பிக்கையோடு தாங்கள் தொடர்ந்து முன்னேறிக் கொண்டிருப்பதாக, முயன்று கொண்டிருப்பதாக கனேடிய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஆனால் அமெரிக்க அதிபரின் இந்த வரி விதிப்பானது கனடாவை பொறுத்தவரையில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே பல்வேறு வேலை வாய்ப்பு இழப்புகள் ஏற்படுத்தலாம், பொருளாதார நெருக்குவாரங்கள் ஏற்படுத்தலாம், பொருட்களின் விலைகளை அதிகரிக்கலாம், பல நிறுவனங்கள் மூடப்படக்கூடிய அபாயம், அதன் காரணமாக ஏற்படக்கூடிய பொருளாதார சரிவுகள் என பலவற்றை கொண்டதாக இருக்கிறது இந்த வரி அறிவிப்பு. நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும், ஆகஸ்ட் முதலாம் தேதி இவ்வாறான ஒரு வரி நடைமுறைக்கு வருகிறதா அல்லது அதற்கிடையில் கனடாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையில் ஏதாவது சமரசங்கள் செய்து கொள்ளப்பட இருக்கிறதா என்று. நன்றி.